காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கங்கா நதி தீரத்திலே பிறந்த ஒரு அற்புதமான கிருஷ்ண பக்தர் தான் ஸ்ரீ ரவிதாசர். இவர் 120 வருடங்கள் வாழ்ந்ததாக கூறுகிறார்கள். இவருடைய குரு பரம்பரை மிகவும் பெரியது. நாம் ஸ்ரீ ராமானுஜரை மிகப்பெரிய தெய்வமாக போற்றுகின்றோம். ஏன்னா அவர் ஆதிசேஷனுடைய அம்சமாக பிறந்தவர். அவரும் 120 வருடங்கள் வாழ்ந்தவர். ஸ்ரீபெரும்புதூரிலே அவருடைய ஜீவசமாதி இருக்கின்றது. அவருடைய சிஷ்ய பரம்பரை மிகவும் பெரிது. அந்த பட்டியல் ரொம்பவும் நீளமாக இருக்கும். அதிலே குறிப்பிடத்தகுந்தவர் ராமானந்தர். அவருடைய சிஷ்ய பரம்பரையிலே வந்தவர் தான் ஸ்ரீ ரவிதாசர். நாம் கபீர்தாசருடைய வரலாற்றிலும் பார்த்திருக்கலாம். இந்த ராமானந்தர் நமக்கு ஒரு குரு உபதேசம் கொடுத்து விட மாட்டாரா, அவரிடமிருந்து நாம் ராமதாரக மந்திரத்தை பெற்றுவிட மாட்டோமா என்று ரொம்பவும் ஏக்கத்தோடு இருந்தவர் தான் கபீர்தாசர். அவர் என்ன பண்றார், இதே கங்கை கரையில் வந்து தலைக்குப்புற படுத்துக் கொள்கிறார். அப்பொழுது அவருடைய குரு ராமானந்தருடைய திருவடி இவர் மீது படுகின்றது. அப்பொழுது ராமா என்று சொல்கின்றார். அதன் மூலம் இவருக்கு திருவடி தீட்சையும் ராமதாரக மந்திரமும் கிடைத்து விட்டது என்று நாம் பார்த்தோம் கபீர்தாசருடைய வரலாற்றில். அப்படி ராமானந்தருடைய சிஷ்ய பரம்பரையிலே வந்தவர் தான் ஸ்ரீ ரவிதாசர். இவருடைய பெருமைக்கு ஒரே ஒரு சிறு துளி போன்றும் என்னன்னா, நாம குரு கிரந்த சாஹிப்னு சொல்லுவோம், சீக்கிய மதத்தினுடைய புனித நூல். அந்த புனித நூலில் இவருடைய கவிதைகள் ரொம்பவும் அற்புதமாக பாடப்பட்டு வருகின்றன இன்றளவும் பக்தர்களால. கிருஷ்ணருடைய தீவிர பக்தர், ரொம்பவும் அன்பு அவருக்கு. அது எப்படி அவர் நிரூபித்தார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். நம்ம முன்பே சொன்னோம், கங்கா நதி தீரத்திலே ஒரு சிறிய கிராமத்திலே பிறந்தவர் ஸ்ரீ ரவிதாசர். பக்திக்கு நாடு, இனம், மதம், குலம், ஜாதி, செல்வம், வளம் இது எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. உன்னுடைய மனதிலே உண்மையான அன்பு இருந்தால் கிருஷ்ணருடைய அன்பும் உனக்கு கிடைக்கும். இப்படித்தான் நிரூபித்திருக்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா இவருடைய பல நிகழ்வுகளில வாழ்க்கையில. இவர் சாமர் குலம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தோலால் செருப்பு தைப்பவர்களுடைய அருந்ததி குல மக்கள், சக்கிலிய தொழில் புரிபவர். இதுதான் இவருடைய குலத்தொழில். இவர் இந்த செருப்பு தைக்கக்கூடிய தொழிலே இருந்தாலும் இவருடைய மனம் என்னவோ கிருஷ்ணனை நாடியே இருந்தது. மலரை சுற்றி வண்டுகள் மொய்க்கும் அல்லவா, அப்படித்தான் இவருடைய கிருஷ்ண பக்தி இருந்தது. எப்பொழுது பார்த்தாலும் இவருக்கு கிருஷ்ணனுடைய நினைவாகவே இருக்கும். தம்முடைய தொழிலிலே சென்ற நேரம் போக மீதி நேரத்தை எப்பொழுதும் கிருஷ்ணருடைய கழிப்பவர் அவர். அந்த நினைவுகளோடைய வாழ்பவர் அவர். நெஞ்சில் எப்பொழுதும் கிருஷ்ணனுடைய நினைவு, வாயிலே எப்பொழுதும் கிருஷ்ணநாமம், இதுதான் இவருடைய அடையாளம். இவர் தன்னுடைய தேவைக்கு போக ஒரு ஜோடி செருப்புகள் தைப்பாராம். அதை என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கிருஷ்ண பக்தருக்கு அன்பளிப்பாக காணிக்கையாக கொடுத்து விடுவாராம். இது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நிகழ்வு. இதை அவர் செய்து வந்தாராம்.
இவர் மேல ரொம்பவும் ஆசை கொண்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா சதா சர்வகாலமும் இவர் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபித்து கொண்டிருக்கிறார் அல்லவா, அந்த நாமஸ்மரணையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அல்லவா. அதனால கிருஷ்ணனுக்கே ரொம்பவும் ஆசை வந்து விட்டதாம். நாம ஏன் இவருடைய வீட்டுக்குள்ள சாலக்கிராம வடிவுல போய் உட்கார்ந்துடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஆசை வந்து விட்டதாம். ஏன்னா சாலக்கிராம பூஜை என்பது அந்தணர்களால் பின்பற்றப்படும் ரொம்பவும் ஆச்சார அனுஷ்டானங்கள் கொண்ட ஒரு பூஜை முறை அது. அதற்கென்று தனியாக அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டுவார்கள். தினம்தோறும் அதற்கு திருமஞ்சனம் செய்விக்க வேண்டும் மற்றும் நைவேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். பூக்களையும் அதன் மீது நாம சொரிய வேண்டும். இது நிபந்தனை. இந்த பூஜா விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த சால கிராம பூஜை நடைபெறும் ஒவ்வொரு அந்தணர் வீட்டிலும், அதை வைத்து கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தர் வீட்டிலும். ஆனா கிருஷ்ணனுக்கு ஒரு ஆசை வந்து விட்டதாம். என்னன்னா, நாம சாலக்கிராம ரூபத்துல நாமளே வழிய போயிட்டு இந்த பக்தனை ஆட்கொண்டால் என்ன அப்படின்னு. அதனால என்ன பண்றாராம், ஒரு நாள் இந்த ரவிதாசர் தன்னுடைய தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சுவதற்காக வந்து கொண்டிருந்தாராம் காலை வேளையிலே. அப்பொழுது என்னன்னா, இந்த நீர் பாய்ச்சுவதற்கு தொட்டியிலே தண்ணீர் இருக்கும். அப்பொழுது பாருங்கள், எங்காவது நாம கேள்விப்பட்டது உண்டா, சாலக்கிராமம் ஒரு பக்தனுடைய வீட்டிலே உருவாவது உண்டா? அப்படி தோன்றியது உண்டா? ஆனால் தோன்றியது ரவிதாசருடைய வாழ்க்கையில. இந்த சாலக்கிராமம் இவருடைய கைகளிலே தட்டுப்பட்டதாம். அப்போ அவர் இதை எடுத்து பார்க்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து சொல்றாராம் அசரீரியாக, அன்பனே, என்னை உன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போக மாட்டாயா, எனக்காக பூஜை செய்ய மாட்டாயா அப்படின்னு. இவருக்கா ரொம்பவும் ஆசை வந்து விட்டதாம். ஏன்னா கிருஷ்ணரே நம்ம கிட்ட இப்படி கேட்கிறாரு இல்லையா, நாம செய்துட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு இவர் என்ன பண்றாரு, எந்த ஆச்சார அனுஷ்டானங்களையும் இவர் ரொம்பவும் வலிய போய் கடைபிடிக்கவில்லை. என்ன பண்றாரு பாருங்க. ஏன்னா இவருடைய குலத்தொழில் நாம சொல்லிட்டோம் முன்பே, இவர் செருப்பு தைப்பவர், இவருடைய இந்த தொழில். அவர் என்ன பண்றாரு, நாம பஞ்சபாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதையெல்லாம் இவர் தோலிலேயே உண்டாக்கி விட்டாராம். பூஜைக்குரிய பாத்திரங்கள் என்னவோ அது அத்தனையும் செய்யப்பட்டது என்னன்னா தோலாலான பாத்திரங்கள். பஞ்சபாத்திரமாகட்டும் உத்தரணி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் இவர் என்ன பண்றாரு, மேடை கூட பாருங்க, கிருஷ்ணருக்கு ஒரு மேடை வைப்போம் இல்லையா, இந்த சால கிராமம் வைப்பதற்கு என்று ஒரு மேடை வைப்பார்கள், அது கூட தோலாலேயே செய்து வைத்து விட்டாராம் இவர். ரொம்பவும் ஆசை இவருக்கு. இப்படி தினந்தோறும் இவர் பூஜை செய்கின்றாராம் அந்த சாலக்கிராம கற்களுக்கு. இதை ஒரு அந்தணர் பார்த்து விட்டார். அவர் வந்து கேட்கிறாராம், அப்பா ரவிதாசா, நீ செய்வது நியாயம் தானா? ஏன்னா அந்தணர்கள் மட்டுமே செய்ய வேண்டிய பூஜை இது, இதற்கென்று விதிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. தினம்தோறும் என்ன பண்ணணும், அதற்கு திருமஞ்சனம் செய்விக்க வேண்டும், பூக்களை வைக்க வேண்டும், நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஆனா நீ என்ன பண்ற, நீ சக்கிலிய தொழில் பண்றவன், உனக்கு ஏன் அப்பா இந்த வேண்டாத வேலை அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறாராம். ஆனா இவர் பொறுமையா பதில் சொல்றாராம் ரவிதாசர், ஐயா குலத்துல என்ன இருக்கு, ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா நான் தாழ்ந்த வகுப்புன்னு, இதே ஒரு உயர்ந்த வகுப்புல பிறந்துட்டு பஞ்சமா பாதங்கள் பண்ணுறவங்களை நாம் நல்ல மனுஷன்னு சொல்ல முடியுமா? அவனை ஒரு நல்ல பிறவின்னு நம்மால் அடையாளம் காட்ட முடியுமா? ஆனால் நான் தாழ்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் நான் நல்லது தானே செய்கிறேன், என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி, ஒரு அவருக்கான ஒரு அன்பு காணிக்கை, நான் தோலால் இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், என்னால் இவ்வளவுதான்ப்பா முடியும், என்னால் வெள்ளி தங்க பாத்திரம்லாம் என்னிடம் கிடையாது, நானும் வறியவன், எனக்கு செல்வம் அதிகமாக கிடையாது, அதனால் நான் இப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொன்னாருன்னு பாருங்க. பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்காரு அந்தணர். சரி என்னதான் பேசலாம் பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் ஒரு வார்த்தை சொல்கிறாராம் ரவிதாசர். என்னன்னா, நம்ம மகாபாரதத்திலையும் பார்த்துருக்கலாம், யட்ச பிரச்சனத்துல பிரம்மத்தை அறிந்தவன் தான் பிராமணன். ஒருத்தன் ஒழுக்கத்தால் மட்டுமே பிராமணனாக உயர முடியுமே தவிர குலத்தாலோ அல்லது பிறப்பாலோ கிடையாது என்பதை அறுதியிட்டு சொல்லியிருப்பார் தருமர் யட்சனிடம். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது கோபம் வந்து விட்டதாம் அந்தணருக்கு. அவர் சொல்றாராம், ரொம்ப பெரிய வேதாந்தமெல்லாம் பேசுகிறாயாப்பா, என்ன இருந்தாலும் நீ தாழ்ந்த குலத்தவன் தானே, நீ பேசினால் அது வேதமாகி விடுமா? நீ பூஜை செய்தால் அதை ஏற்றுக்கொள்வாரா கிருஷ்ண பரமாத்மா? ரொம்பவும் தான் அப்படியே பீற்றிக் கொள்கிறாயே அப்படின்னு கோபமாக பேசிவிட்டாராம். கிருஷ்ணருக்கு பாருங்க ஒரு சுபாவம் உண்டு. என்னன்னா, தன்னை யாராவது ஏசினார்கள் கூட பொறுத்து கொள்வாராம். ஆனால் தன்னுடைய அன்பனை ஏதாவது பேசினார் என்று சொன்னால் உடனே பிரத்யட்சமாகி வந்து சண்டையிடுவாராம். அதனால அவர் என்ன பண்றாராம், அங்கே பிரத்யட்சமாகி சொல்றாராம், தயவு செய்து என்னுடைய இந்த பக்தனை பற்றி தவறாக ஒருபொழுதும் ஒரு வார்த்தையும் நீ சொல்லிவிடாதே, அவனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நானாகத்தான் வலிய வந்து இந்த சாலக்கிராம கற்களிலே குடியிருக்கிறேன், அவனை ஒருபொழுதும் இப்படி ரொம்பவும் வருத்தமடைய வைக்காதே உன்னுடைய கடும் சொற்களால் அப்படின்னு சொல்றாராம். இதை பார்த்த உடனே என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த அந்தணருக்கு அவர் பேசியது கூட திட்டியது கூட மறந்து விட்டதாம். ஏன்னா இப்போ பட்டு பீதாம்பரதாரியாக கைகளிலே புல்லாங்குழலும் தலையிலே மயிர் பீலிகையோடும் கிருஷ்ணன் வந்து எதிரில் நிற்கின்றான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பரமானந்தம் ஏற்படும் நமக்கெல்லாம். ஏன்னா இந்த தரிசனம் கிடைக்காதா என்று எத்தனை யோகிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு முனிவர்கள் எவ்வளவோ தவம் செய்கிறார்கள் அல்லவா, காட்டிலே கடும் தவம் செய்கின்றார்கள் அல்லவா, ஒற்றை காலில் நின்று கொண்டு கண்களை மூடிக்கொண்டு நெஞ்சிலே கிருஷ்ணரை தியானம் செய்து கொண்டு இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் கூப்பிக்கொண்டு கிருஷ்ணா உன்னுடைய தரிசனம் கிடைக்காதா, இந்த பிறவியில் இந்த பாக்கியம் எனக்கு ஏற்பட்டு விடாதா என்று எவ்வளவோ பேர் காத்து கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவோ வருடமாக இப்படி வந்து ஒரு சக்கிலிய தொழில் புரிகின்ற ஒரு அன்பனை தவறாக ஏசிவிட்டோம் என்ற ஒரே காரணத்துக்காக வந்து தரிசனம் கொடுப்பானா கிருஷ்ணன்? அப்போ அந்த ரவிதாசர் கொண்ட அன்புதான் எத்தகையது, அதற்கு எப்படி நாம் அளவீடு செய்ய முடியும்? ஏன்னா பக்தி என்பது பக்தனுக்கும் இறைவனுக்கும் உண்டான ஒரு பரிமாற்றம், இதுதான் ஆன்மீகம். ஆனா இது தெரியாம நாம என்ன நினைக்கிறோம், உன்னுடைய பக்தி பெரிதா அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக கேட்டு விடுகிறோம். நம்முடைய பக்தி என்ன என்பது பற்றி பகவானுக்கு தெரிந்தால் போதும், மற்றவர்களுக்கு நாம் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதைத்தான் ரவிதாசருடைய இந்த நிகழ்வு காட்டுகிறது.
இப்போ கிருஷ்ணர் வந்து சொல்லிட்டாரு இல்லையா, என்னுடைய அன்பனை ஒன்றும் நீ கடுஞ்சொற்களால் திட்ட வேண்டாம் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அந்த அந்தணர் என்ன பண்றாரு, கண்களிலிருந்து கண்ணீர் சொரிய ரவிதாசருடைய கால்களில் விழுந்து வணங்குகிறாராம். அப்பா, உன்னை போய் தவறாக ஏசி விட்டேனே அப்பா, எவ்வளவு பெரிய கிருஷ்ண பக்தன் நீ, உன்னை ஒரே ஒரு கடுஞ்சொல் திட்டியதற்காக கிருஷ்ணரே வந்து பிரத்யட்சமாக இப்படி உனக்காக வாதாடுகின்றார் என்று சொன்னால் உன்னை விட பெரிய பாகிவான் யாரும் கிடையாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு போய்விடுகிறாராம். இப்படி பல நிகழ்வுகள் இவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்றிருக்கின்றது. என்னன்னா, ஒரு வாட்டி சமாராதனை நடைபெற்று கொண்டிருந்தது பிராமணர்கள் மத்தியில். அங்கே பிராமணர்கள் மட்டுமே சாப்பிடுவார்கள் அந்த அன்னதானத்தின் பொழுது, மற்ற குலத்தவர்கள் அங்கே நுழையவும் அனுமதி கிடையாதான். இவர் என்ன பண்றாரு, ஒரு பிராமணர் கூப்பிடுகின்றாரே என்று சொல்லி அந்த சமாராதனைக்கு வந்து விட்டாராம் ரவிதாசர். அப்பொழுது அந்த அந்தணர் ரொம்ப கடுமையாக பேசிவிட்டாராம். அப்பா, என்ன இருந்தாலும் நீ தாழ்ந்த குலம், உள்ளே வந்து விடாதே, நான் சாப்பிட்டு முடிக்கும் வரைக்கும் நீ வெளியே நின்று கொண்டிரு அப்படின்னு சொல்லிவிட்டாராம். கிருஷ்ணர் பார்ப்பாரா, ஏன்னா ஒரே ஒரு கடுஞ்சொல் திட்டியதற்காக வந்து பிரத்யட்சமானவர் தானே கிருஷ்ண பரமாத்மா. இப்ப என்ன பண்றாரு பாருங்க, அந்த கூடத்தில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அத்தனை பேரும் ரவிதாசர்களாகவே அவருடைய கண்களுக்கு தென்படுகிறாராம். யாரு திட்டினாரோ அந்த பிராமணர் கண்களுக்கு யாரெல்லாம் தெரிகிறாங்களாம், நீ உள்ள வராதன்னு தானே சொன்ன, ஆனா உன்னுடைய பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிடுபவர் வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ எதிர்பக்கமோ எந்த பக்கம் பார்த்தாலும் திரும்பினாலும் ரவிதாசர்களாகவே அவருடைய கண்களுக்கு தெரிகிறதாம். அந்த அந்தணரும் கண்ணை கசக்கி விட்டு கொண்டு பார்க்கிறாராம் ஒவ்வொரு பக்கமும். எந்த பக்கம் பார்த்தாலும் கிருஷ்ண பரமாத்மா எப்படி வந்து காட்சியளிக்க முடியும்? இவர் தன்னுடைய தவறை உணர்ந்து விடுகிறார். ஏன்னா அவன் கிருஷ்ண அன்பன், அவனுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். ஏன்னா கிருஷ்ணரை கூட நீங்க ஏசி விடலாம், என்னப்பா நீ மாடு மேய்ப்பவன் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி விடலாம், அதை கூட பொறுத்து கொள்வானாம் கிருஷ்ணன். ஆனா கிருஷ்ண அன்பர்களை ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அவனுக்கு கோபம் வந்து விடுமாம். அதனால இப்படியெல்லாம் அவர் செய்கின்றார் ஒரு திருவிளையாடலை. அது மட்டும் கிடையாது, இப்ப கேட்கிறாங்க இல்லையா அந்தணர்கள்லாம், நீ என்ன அந்தணரா, நீ தாழ்ந்த குலத்தவன் தானே என்று சொல்கிறார்கள் அல்லவா. அதனால ஒரு தடவை ஒரு அந்தணர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு, இவன் என்ன இருந்தாலும் சக்கிலிய தொழில் புரிபவன், இவன் தோலை பதம் பார்த்து கொண்டிருப்பவன், இவனுக்கு என்ன ஒரு பெரிய ஞானம் இருந்து விட போகிறது அப்படின்ற ஒரு கர்வம் வந்து விட்டதான். ஏன்னா அவர் மேல் ஜாதிக்காரர், அதனால. ஆனா அவர் கண்களுக்கு புலப்படும்படியாக ரவிதாசருடைய மார்பிலே பூணூல் விளங்கிற்றாம். இது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா மார்பிலே பூணூல் அணிபவர்கள் யார்? அந்தணர்கள் அல்லவா. ஆனா இவர் சக்கிலிய தொழில் புரிந்தாலும் இவருடைய திருமார்பிலே அந்த பூணூல் விளங்கியது இவர் கண்களால் பார்த்தாராம். எப்படி இருக்கிறது பாருங்கள் இந்த கதை. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா ஒருபொழுதும் தன்னுடைய பக்தனை விட்டு கொடுக்க மாட்டேன் என்கின்றாரு. நீங்க எப்பவும் அவர் என்ன சொல்லுவதுன்னா, நாம் அலர்ட்டா இருப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி கிருஷ்ண பரமாத்மா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் என்ன பண்றாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறார். என்னுடைய அன்பனை யாராவது தவறாக பேசி விடுவார்களா அல்லது ஏசி விடுவார்களா, பார்த்து விடுகிறேன் ஒரு கை அப்படின்னு ரொம்பவும் உஷாராக இருக்கிறாராம் கிருஷ்ண பரமாத்மா.
ஒரு தடவை என்ன நடந்ததுனாக்கா, கிருஷ்ணர் இவருக்கு ஒரு பரிசவேதி கல்லுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா, அந்த கல்லை நாம கையில வச்சுக்கிட்டு எந்த ஒரு இரும்பு பொருளை தொட்டாலும் அது தங்கமாக மாறிவிடுமாம். அந்த கற்களுக்கு பெயர் ஸ்பரிசவேதி கல் என்பது. அதை வந்து கொடுத்தாராம் கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய அன்பனான ரவிதாசருக்கு. ஆனா அவர் என்ன பண்றாரு பாருங்க, அதை கையால் கூட வாங்க மாட்டேன் என்று சொல்கின்றார். ஏன்னா அதை தொட்டா நமக்கு பக்தி வருமா? செல்வத்தின் மீதல்லவா ஈர்ப்பு வந்து விடும். அதனால் அவர் என்ன பண்றாராம், கிருஷ்ணா எனக்கு இந்த கல் வேண்டாம் ஐயா, நீ மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு திருப்பி கொடுத்து விடுகிறாராம். யாராவது அப்படி கொடுப்பார்களா? நமக்கு கிடைக்காதா என்று எத்தனை பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரசவாத வித்தை. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சித்தர்களாக ஆவதற்கு முன்னாடி இந்த ரசவாதம் தெரிந்தால் போதும், இரும்பை தங்கமாக மாற்றக்கூடிய வித்தை தெரிந்தால் போதும் என்று தானே காத்து கொண்டிருப்பார்கள். ஆனா இவருக்கு கிருஷ்ண வழியை வந்து அந்த ஸ்பரிச வேதிக்கல்லை கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் அன்பனே, உன்னுடைய அன்பு மட்டும் போதும் என்று சொல்கின்றான் என்று சொன்னால் இது கிருஷ்ண பக்தியினுடைய உச்சம் அல்லவா? இதை நாம போற்றத்தானே வேண்டும். அதனால என்ன பண்றாங்களாம், இப்படி கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பல திருவிளையாடல்களை நிகழ்த்தி பார்க்கின்றாராம் தம்முடைய அன்பனுக்கு. எப்போவாவது இவனுக்கு செல்வத்து மேல ஆசை வந்து விடுமோ, இவனுடைய பக்தி உண்மையானது தானா, இவனுடைய அன்பு இது ரொம்பவும் தீவிரமானது தானா என்று ஒவ்வொரு நாளும் சோதனை செய்து பார்த்து கொண்டே வருகின்றாராம். ஒரு தடவை என்ன பண்றாரு பாருங்க, இவர் எப்படியும் பூ வைப்பார் அல்லவா தன்னுடைய அந்த சாலக்கிராம கற்களுக்கு. அப்பொழுது அந்த கூடையிலே, அந்த பூக்கூடையிலே 5 தங்க மொஹராக்களை வைத்து விடுகின்றாராம். இப்போ ஒளிந்திருந்து பார்க்கின்றான் கிருஷ்ணன். இப்போ நாம வழியே போயிட்டு ஸ்பரிச வேதி கல்லை கொடுத்தோம், வேண்டாம் என்று சொல்லிவிட்டான் அன்பன். இந்த 5 மொஹராக்களை என்ன பண்ணுகின்றான் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன பண்றாரு பாருங்க, கையில எடுக்கும் போதே முடிவு பண்ணிக்கிறார், இது தனக்கானது கிடையாது, கிருஷ்ண பக்தர்களுக்கு என்று அவர் ஒதுக்கி வைத்து விடுகிறாராம். இதை கொண்டு போய் என்ன பண்றாரு பாருங்க, எப்படியும் அங்கே மடம் கட்ட வேண்டியதாக இருக்கும், அதற்காக என்னுடைய காணிக்கை என்று கொடுத்து விடுகிறாராம். மற்றும் ஆலய திருப்பணிக்காக அந்த தங்கங்களை கொடுத்து விடுகிறாராம், அந்த 5 மொஹராக்களை. ஏன்னா நாம ஒண்ணு கவனிக்கணும், திருநாவுக்கரசு பெருமானுக்கு உழவார தொண்டர் என்ற ஒரு சிறப்பு திருநாமம் உண்டு. ஏன்னா அவர் உழவார பணி மேற்கொள்ளுவார், கோவில்களை சுத்தம் செய்பவர், திரு அலகிடுதல்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி சுத்தம் செய்யும் பொழுது ஒரு தடவை சிவபெருமான் பார்க்கிறாராம், ரத்தனங்களை எல்லாம் வாரி வீசுகிறாராம் அந்த கோயில்களில். ஆனா அவர் என்ன பண்றாரு, ஒருமையாக அதை ஒதுக்கி வைத்து விடுகிறார். ஏன்னா நாம செல்வத்தை பார்த்தால் பக்தி போய்விடும் அல்லவா. அதனால் அதே போலவே இங்கே என்ன நடக்குது, ரவிதாசருடைய வரலாற்றிலையும் கிருஷ்ண பரமாத்மாவும் இப்படி தங்கத்தை கொடுத்து பார்த்தும் இறைவனுடைய திருவிளையாடல் இப்படி நிகழ்ந்தாலும் பக்தனுடைய மனது என்னவாக இருக்கின்றது, தங்கமாகவே இருக்கின்றது. ஏன்னா பக்தனுடைய மனதே தங்கமாக இருக்கும் பொழுது அவனுக்கு ஏன் தங்கத்தின் மேல் ஆசை வந்து விட போகிறது? அதனால் என்ன பண்றாரு பாருங்க ரவிதாசர், கிருஷ்ண பரமாத்மா வைக்கக்கூடிய அத்தனை சோதனைகளிலும் வெற்றி பெற்று விடுகின்றார். இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, நாம துக்காராமுடைய கதையில பார்த்திருக்கலாம். இந்த தேகத்தோடைய, இந்த மனித தேகத்தோடைய அவர் வைகுந்தம் போனார் என்று நாம கேள்விப்பட்டிருக்கலாம், நம்முடைய முந்தைய கதைகளிலும் பார்த்திருக்கலாம். ஆனால் இப்படி தன்னுடைய இந்த ஸ்தூல உடம்போடையே வைகுந்தம் சென்றவர் என்ற பெருமை ரவிதாசருக்கு உண்டு. 120 வருடங்கள் வாழ்ந்தாராம். மற்றும் இவர் கிருஷ்ணரை பற்றி பாடினார் அல்லவா, பல கவிதைகள் இயற்றியிருக்கின்றார் அல்லவா, அதெல்லாம் ரொம்பவும் அருமையாக இருக்குமாம். ஏன்னா நாம சொல்லுவோம் இல்லையா, சொல்லழகு, பொருளழகு, நடையழகு, இந்த அத்தனையிலும் தேர்ந்தது இவருடைய கவிதைகள். இன்றும் பாடப்பட்டு வருகின்றன. குரு கிரந்த சாஹிப்பிலும் இடம்பெற்றிருக்கின்ற இவரது கவிதைகள். மற்றும் இவருக்குன்னு ஒரு சிறப்பு என்னன்னா, இன்னொரு சிறப்பு, நாம கபீர்தாசரை பின்பற்றுபவர்களை என்னன்னு சொல்லுவோம், கபீர் பந்த்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல இந்த ரவிதாசரை பின்பற்றுபவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு, ரவிதாசர்கள் என்ற ஒரு பெயர் உண்டு. இந்த ஒரு பிரிவும் உண்டு. ஏன்னா எப்படி பிரேமை செலுத்த வேண்டும் கிருஷ்ணன் மீது என்பதற்கு இவர் காட்டிய அந்த அன்பு ஒரு மிகச்சிறிய உதாரணமாக திகழ்கின்றது. ஏன்னா இவர் என்ன வாழ்ந்து காண்பித்து விட்டு போயிட்டார்னா, பக்திக்கு ஜாதி, மதம், இனம், குலம், செல்வ நிலை இது எதுவும் தேவை கிடையாது. அடிப்படை அன்பு இருந்தால் போதும், இது உண்மையாக இருந்தால் போதும் என்று வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அதனால இந்த ரவிதாசருடைய புகழ் மிகவும் பெரியது இந்த வானத்தை விட. ஏன்னா கிருஷ்ணருக்கு என்று பல பக்தர்கள் இருக்கின்றார்கள். அதிலே இந்த தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்தாலும் கிருஷ்ணன் மீது பேரன்பு கொண்டு வைகுந்தம் சென்றவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. அதுவும் இந்த ஸ்தூல உடம்போடு எவ்வளவு பெரிய அற்புதம் இது. ஏன்னா இப்படி சென்றவர்கள் நாம விரல் விட்டு எண்ணி விடலாம் அல்லவா? அப்படி ஏன்னா நாம துக்காராம் வரலாற்றிலையும் பார்த்தது போக இவருடைய வரலாற்றையும் நாம பார்த்திருக்கலாம். இவர் என்ன பண்ணாராம் பாருங்க, இவர் வைகுந்தம் புறப்படும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிடிக்குமே என்று தான் இயற்றிய கவிதைகளை எல்லாம் கையோடு எடுத்துக்கொண்டு போய்விட்டாராம். ஆனால் மிஞ்சியதும் இருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது பாடுகின்றார்கள் குரு கிரந்த சாஹிப்பிலே. எவ்வளவு பெரிய அற்புதம் இது. ஏன்னா கிருஷ்ணருடைய அன்பர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பக்தி வைத்திருக்கின்றார்கள் அவர் மீது, உன்னதமான பக்தி அல்லவா? நாம திருநாளை போவார் என்ற நந்தனாருடைய வரலாற்றிலும் பார்த்திருக்கலாம். தாழ்த்தப்பட்டவர்கள் என்று உலகம் சொன்னாலும் என்ன பண்ணாரு, பக்தியில் உயர்ந்தவர் என்று பெயர் எடுத்து விட்டார் அல்லவா? அப்படியே தான் இவரும். அருந்ததியர்னு நாம சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் என்ன பண்றாங்க, இப்போவும் ஒரு ஜோடி செருப்புகளை தைத்து கொண்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றார்கள் அல்லவா? இது அன்பின் உச்சம் அல்லவா? அப்படித்தானே இந்த ரவிதாசருடைய பெருமையும். நாமும் இந்த கிருஷ்ண பக்தனை வணங்குவோம், கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லி போற்றுவோம். மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.